Tamil Nadu to please deliver the valedictory address as we eagerly await to listen to his words of inspiration.
இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Ladies and gentlemen, please turn your headsets to channel 6 for translation of the Honorable Chief Minister of Tamil Nadu's speech.
உலக முதலீட்டாளர் மாநாடு 2024 நிறைவு விழாவில் பங்கேற்று சிறப்பித்துள்ள இங்கிலாந்து நாட்டினுடைய இணையமைச்சர் லார்ட் தாரிக் அகமது அவர்களே, மாண்புமிகு MSME துறையினுடைய அமைச்சர் திரு அன்பரசன் அவர்களே, மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் முனைவர் TRB ராஜா அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களே, தொழில்துறை செயலாளர் அவர்களே, MSME துறையினுடைய செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை செயலாளர்களே, தலை சிறந்த தொழில் முனைவோர்களான chairperson Mahindra group, chairperson MD, Adani Ports, CEO Saint Gobain, MD Tata Power, BP Bhushan, MD Ramco, CII state president உள்ளிட்ட அயல்நாட்டு தூதரக அதிகாரிகளே, பல்வேறு முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளே, தொழில்துறையை சார்ந்த வல்லுநர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட மாடல் அரசின் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலமா தமிழ்நாட்டோட 20 ஆண்டு கால வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைச்சிருக்க உங்க எல்லோருக்கும் தமிழ்நாட்டோட முதலமைச்சரோட பொறுப்பில் இருக்கிற காரணத்தால் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த மாநாட்டை உலகமே வியக்கும் வகையில் நடத்தி இந்தியாவே வியக்கும் வகையில் முதலீட்டை ஈர்த்து என் இதயத்தில் நீங்கா இடத்தை பெற்றுவிட்டார் தம்பி TRB ராஜா அவர்கள். தொழில்துறை அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட குறுகிய காலத்திலேயே இமாலய சாதனை செய்திருக்கும் அமைச்சர் TRB ராஜாவை நான் பாராட்டுகிறேன். இவ்விழாவில் கண்ணும் கருத்துமாய் இருந்த தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் எனது பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற பெயரில் நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடுகள் மூலமா 1,90,803 கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு 2,80,600 பேருக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சு. நான் ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு 17,371 பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துகிற வகையில் 7,441 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை பெற்றோம். அதோடு நான் தொடர்ந்து இந்த முதலீடுகள் செயல் வடிவம் பெறுவதை கண்காணிப்பேன். அந்த வகையில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரைக்கும் 44 தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன். 27 தொழிற்சாலைகளை திறந்து வச்சிருக்கிறேன். இது மூலமா 74,757 இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையோடு சொல்றேன், இந்த மாநாடு தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சலாக அமையும். தமிழ்நாட்டோட வரலாற்றில் நிச்சயம் இது நினைவு கூறப்படும். இந்த மாநாட்டோட தனித்துவமும் புதுமைத்துவமும் என்றென்றும் பேசப்படும். நான் அதிகாரிகளுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு அன்பு கட்டளை போட்டேன். உலக அளவிலேயே முதலீட்டுக்கான சிறந்த மாநிலமா தமிழ்நாடு முன்னேற்றணும்.
இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துறதுக்கான முக்கிய காரணமா அதுதான் இருக்கணும் என்று சொன்னேன். எங்களோட அயராத உழைப்பு மற்றும் உங்களுடைய பங்களிப்பு காரணமா இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது இறுதி செய்யப்பட்ட மொத்த முதலீடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவா 6,64,180 கோடி ரூபாய் என்பதை இந்தியாவே உற்று நோக்கும் இந்த அவையில் பெரும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறோம். இந்த திட்டங்கள் மூலம் நேரடி வேலைவாய்ப்புன்ற வகையில் 14,54,712 நபர்களுக்கும், மறைமுக வேலைவாய்ப்பு என்ற வகையில் 12,35,945 நபர்களுக்கும் என மொத்தம் 26,90,657 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். மேம்பட்ட மின்னணுவியல் உற்பத்தி, பசுமை எரிசக்தி, தோல் அல்லாத காலணிகள், வாகனங்கள் மற்றும் மின் வாகனங்கள், வான்வெளி மற்றும் பாதுகாப்பு, தரவு மையங்கள், திறன்மிகு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப சேவைகள் போன்ற பலதரப்பட்ட துறைகள் மூலமா இந்த முதலீடுகள் வந்திருக்கு. ஈர்க்கப்பட்டுள்ள மொத்த முதலீடுகள்ல உற்பத்தி துறையில, அதாவது தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பா 3,79,809 கோடி ரூபாய் முதலீடுகள், எரிசக்தி சார்பா 1,35,157 கோடி ரூபாய் முதலீடுகள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பா 62,939 கோடி ரூபாய் முதலீடுகள், தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பா 22,130 கோடி ரூபாய் முதலீடுகள், தொழிற்சாலைகளுக்கு வலுவான விற்பனையாளர்களை தளத்தை வழங்கும். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பா 63,573 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. சீரான பரவலான வளர்ச்சியை உறுதிப்படுத்துற விதமா இந்த முதலீடுகள் எல்லாம் மாநிலம் முழுவதும் பரவலா மேற்கொள்ளப்பட இருக்கு. 2030ஆம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாகவும் இந்திய பொருளாதாரத்துக்கு மிக முக்கிய பங்களிக்கிற மாநிலமாகவும் சிறந்திட பெரும் லட்சிய இலக்கை நிர்ணயிச்சு நாங்க செயல்பட்டுக்கிட்டு வரோம். இந்த இலக்கை விரைவில் அடையிறதுக்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பெரும் துணை நிற்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. தொலைநோக்கு பார்வையோட தொழில் கொள்கைகளை வடிவமைச்சு அது மூலம் தொழில் மற்றும் பொருளாதார மேம்பாட்டை முன்னெடுத்து செல்றதுதான் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு உகந்த பாதை. 20க்கும் மேற்பட்ட கொள்கைகளை வெளியிட்டு அந்த துறைகளில் உற்பத்தி மட்டுமில்லாம ஏற்றுமதியும் வெகுவா பெருக்கிடும் வகையில் முதலீடுகளை கணிசமாக ஈர்த்து அதன் மூலம் வேலைவாய்ப்புகளை வெகுவாக அதிகரித்து வரும். இதன் தொடர் நடவடிக்கையாக தான் தொடக்க விழா நாளில் மின்னணு உற்பத்தி மற்றும் செமி கண்டக்டர் கொள்கையை வெளியிட்டேன். இது இந்த துறைகளில் முதலீடுகளை ஈர்த்து வளர்ச்சியை மேலும் துரிதப்படுத்தும். மிக பெரும் உட்கட்டமைப்பு திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் போது அதுக்கான முதலீடுகள் முழுவதையும் அரசே மேற்கொள்வது கடினம். கூட்டு முயற்சியில் தனியார் துறைகளோடு இணைந்து செயல்படுவதுதான் நடைமுறையில் சாத்தியம். அந்த வகையில் அப்படிப்பட்ட முதலீடுகளை ஈர்க்க தனியார் மற்றும் அரசு துறைகளோட சிறந்த நடைமுறைகளை இணைச்சு பொது தனியார் கூட்டாண்மை கொள்கையிலையும் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் பாலிசி வெளியிட்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசின் புத்தொழில் மற்றும் புத்தாக்க ஊக்குவிப்பு நிறுவனமான ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு உருவாக்கியுள்ள டான்ஃபண்ட் மூலம் பன்னாட்டு துணிகர முதலீட்டு நிறுவனங்களை வெஞ்சர் ஃபண்ட்ஸ் தமிழ்நாட்டின் புத்தொழில் நிறுவனங்களோட இணைக்கிறதுமான தளம் இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. நமது ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு உலகளாவிய புத்தாக்க சூழல்களை ஆராயும் தரவு மற்றும் ஆலோசனை நிறுவனமான ஸ்டார்ட் அப் ஜீனோம் ஆகியவற்றுக்கிடையே ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. புத்தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சுமார் 200க்கும் மேற்பட்ட புத்தொழில் துணிகர முதலீட்டாளர்கள் துறை சார்ந்த நிபுணர்களுடன் புத்தொழில் நிறுவனங்களுடன் கலந்துரையாடினாங்க. வாங்குவோர் விற்பனையாளர் சந்திப்பில் 20க்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த ஏற்றுமதியாளர்கள், 500க்கும் மேற்பட்ட உள்நாட்டு விற்பனையாளர்களுடன் கலந்துரையாடல்கள் மேற்கொண்டனர். இது மூலமா ஏற்கனவே ஏற்றுமதியில முன்னணி மாநிலமாக விளங்குகிற தமிழ்நாடு தன்னோட போட்டித்திறனை நன்கு அதிகரிக்க முடியும். வான்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை நிறுவனங்களுக்காக விற்பனையாளர் வாங்குவோர் சந்திப்புக்கும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். வளர்ந்து வரும் இந்த துறையை செம்மைப்படுத்தி இந்த துறையை மேலும் வளர்க்க இப்படியான மிக சரியான உத்வேகத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கு. இந்த நிகழ்ச்சியோட மற்றொரு சிறப்பம்சமா 9 பங்காளர் நாடுகள் பன்னாட்டு அரங்கு அமைச்சு இந்த மாநிலத்தோட தங்களின் ஆழமான மற்றும் நீண்டகால ஈடுபாட்டை வெளிப்படுத்தினாங்க. சிறப்பு அரங்குகள் மூலம் தமிழ்நாட்டின் தொழில் வலிமை மற்றும் பன்முகத்தன்மையை பல்வேறு அரசு நிறுவனங்கள் வெளிப்படுத்தி இருக்கு. இந்த மாபெரும் நிகழ்வின் போது நடைபெற்ற வேறு சில முக்கிய நிகழ்வுகளையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். திட்டங்களுக்கான தொடக்க விழாக்கள் மற்றும் அடிக்கல் நாட்டு விழா, துறை மற்றும் நாடுகளுக்கான அரங்குகள், புத்தொழிலுக்கான களங்கள், பல்வேறு தலைப்பிலான கலந்துரையாடல்கள், அனுபவங்கள் பகிரும் சந்திப்புகள், கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை நடந்திருக்கு. இவையெல்லாம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிச்சிருக்கு. இவையெல்லாம் ஆக்கபூர்வமாக நடந்திருக்கு. மாநிலத்தில் உள்ள கல்லூரிகள் மூலமும் நான் முதல்வன் திட்டம் மூலமும் மாணவர்கள் அதிக அளவில் இந்த மாநாட்டில் பங்கேற்று பயனடைய வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு. நாளைய உலகத்துக்கு இன்றே வழிகாட்டுகிற வகையில அவங்க இந்த பெரும் முதலீட்டாளர்களின் ஆழமான அனுபவங்களை கேட்டறிந்து தமக்கான பாதையை வகுத்து அவர்களுக்கு இது பெரிதும் உதவும். சுமார் 20,000 பிரதிநிதிகள் மற்றும் 39 லட்சம் மாணவர்கள் இதிலெல்லாம் கலந்து கொண்டு பயனடைஞ்சிருக்கிறாங்க. Our partner countries have contributed to make the Global Investors Meet a grand success. I also thank the diplomatic community for their cooperation. முக்கியமா நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புவது, எங்கள் அரசு மீதும் எங்கள் கொள்கைகளின் மீதும் வச்சிருக்கக்கூடிய உங்க நம்பிக்கையை காப்பாத்துறது எங்களுடைய தலையாய கடமை.
எங்களுடைய அரசை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறதுல இருந்து உங்களுடைய எல்லா செயல்களுக்கும், அதாவது நீங்க உங்கள் தொழிற்சாலையை முழுமையாக கட்டி முடிச்சு உற்பத்தியை தொடங்குறதுல இருந்து அதுக்கு பிறகும் கூட உங்களுக்கு நாங்க உறுதுணையாக இருப்போம். உங்களுக்கு தேவையான எல்லா கிளியரன்ஸும் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மூலமா விரைந்து வழங்கப்படும் என்று நான் உறுதி கூற விரும்புகிறேன். அதே போல இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்த தொழில்துறை அமைச்சர் தலைமையில் ஒரு சிறப்பு குழு அமைக்கப்படும். அதுல தொழில்துறை அலுவலர்கள், கைடன்ஸ் அலுவலர்கள் ஆகியோர் பங்கேற்பாங்க. ஒவ்வொரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் தொடர்ந்து கண்காணிச்சு அதை முழுமையான தொழிற்சாலையாக மாற்றுவதற்கு அவங்க எல்லா முயற்சிகளையும் எடுப்பாங்க. உங்களுக்கு எந்த தருணத்திலும் என்கிட்ட ஏதாவது தகவல் தெரிவிக்கணும்னா என்னோட அலுவலகத்தை நீங்க எப்ப வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த உறுதியை நான் தொழில்துறை அமைச்சர் மற்ற அரசு அலுவலர்கள் முன்னிலையிலே வழங்குகிறேன். அதனால் நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கலாம். நிறைவாக இந்த மாநாட்டில் முதலீடுகளை மேற்கொண்டுள்ள எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இதுவரை இங்கு முதலீடு செய்யாதவர்களும் எங்க மாநிலத்தில் முதலீடு செய்ய முன்வாருங்கள் என அன்போடு அழைக்கிறேன். உங்க எல்லோரையும் நான் தொழில் முனைவராக மட்டும் இல்ல, தமிழ்நாட்டின் நல்லெண்ண தூதுவர்களாக பார்க்கிறேன். எனவே தமிழ்நாட்டை உலகுக்கு அறிமுகம் செய்யுங்கள். உலக நாடுகளை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you, sir.
We now come to the grand finale of this great event. It is time for the grand announcements of all the MOUs signed by the Government of Tamil Nadu under various departments. May I now request Honorable Minister for MSME, Government of Tamil Nadu, Thiru Thamo Anbarasan Avargal, to hand over the list of MOU commitments from MSME sector to the Honorable Chief Minister of Tamil Nadu. MSME department has in total attracted investments worth rupees 63,573 crores, creating over 2,51,660 jobs.
May I now request investors from the energy sector to please join the dignitaries on the stage for a group picture. The Energy Department has in total attracted investments worth rupees 1,35,157 crores, creating 14,609 jobs. Thank you, gentlemen. Thank you all.
Thank you so much. Next, may I now request the Honorable Minister for Housing and Urban Development, Thiru S. Muthusamy Avargal, and Honorable Minister for Chennai Metropolitan Development Authority, Thiru P.K. Shekhar Babu Avargal, and investors from the Housing and Urban Development sector to join the dignitaries on stage for a group picture. Housing and Urban Development Department has in total attracted investments worth rupees 62,939 crores, creating 2,65,053 jobs.
Thank you all. Next, may I please request the Honorable Minister for Handloom and Textiles, Thiru R. Gandhi Avargal, and the investors from the handlooms and textile sector to please join the dignitaries on stage for a group picture. The Handloom and Textiles Department has in total attracted investments worth rupees 572 crores, creating 9,181 jobs.
Thank you so much. Next, may I now request the Honorable Minister for Information Technology and Digital Services, Dr. Palanivel Thiagarajan Avargal, and investors from the IT sector to join the dignitaries on stage for a group picture. The IT department has in total attracted investments worth rupees 22,130 crores, creating jobs for over 1,07,180 people.
Thank you. May I now please invite the Honorable Minister for Industries, Dr. T.R.B. Raja Avargal, and the investors from the industries sector to please join the dignitaries on stage for a group picture. The Industries Department has in total attracted investments worth 3,79,809 crores, creating over 8,07,026 jobs. May I please invite Group 5 to please join us on stage for the first photograph.